யாழ்ப்பாணம் காரைநகர் நடுத்தெருவை பிறப்பிடமாகவும் கொழும்பை வதிவிடமாகவும் கொண்டிருந்த வேலுப்பிள்ளை செல்வநாயகம் அவர்கள் பதினேழு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான வேலுப்பிள்ளை தங்கமுத்து தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை ராசம்மா தம்பதியினரின் அன்பு மருமகனும், மங்களேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்றவர்களான பேரம்பலம் ராசநாயகம் ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான கனகாம்பிகை மதுரம் ஜெகதீஸ்வரி மற்றும் விவேகானந்தர் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், செல்வகௌரி சத்யா மாதங்கி சாயி ஆகியோரது அன்பு தந்தையாரும், உதயகுமாரன் கரண் ஆகியோரது ஆசை மாமனாரும், ஆரத்தி மயூரா ஹாரிசன் ஹரிணி ஹரிதா ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.